நான் ஒரு அம்மாவை சந்தித்தேன். அந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, என் தம்பிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சேங்க. சரி அப்படின்னா, கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க, அந்த பொண்ணு இல்லாத பாடுபடுத்துதுங்க என் தம்பியை. சரி அப்படின்னா, ஏன் உங்கள் தம்பி ஏதாவது தப்பு ஏதாவது செஞ்சாரா? கொஞ்சம் கடன் வாங்கிட்டாருங்க, அவ்வளோதான். சரிங்க அப்படின்னா, அந்த பொண்ணு அவ்வளோ வார்த்தை பேசுது, திட்டுதுங்க, நான் என்னங்க பண்ணுறது? உங்கள் தம்பி எதுவும் பண்ணலைங்களா? நிறைய இல்லைங்க, அவர் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைங்க. அந்த பெண்ணை கூப்பிட்டு பேசினேன், அதாவது தம்பியுடைய மனைவியை கூப்பிட்டு நான் பேசினேன். அம்மா எப்படி இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்காரர் நல்லா வச்சுக்கிறாரா? என்னென்னா, கொஞ்சம் குடிப்பார், கொஞ்சம் கடன் இருக்குமா. சரி அப்படின்னா, இல்லை உங்களை பற்றி தவறாக சில பேர் பேசுகிறாங்க அப்படின்னா, அம்மா எனக்கு வந்து கணவன், ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு மனுஷன் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு உருவத்தை எடுக்கிறார். அப்படின்னா அம்மா கிட்ட வந்து புள்ள உருவத்தை எடுக்கிறார், அக்கா கிட்ட வந்து தம்பி உருவத்தை எடுக்கிறார், அதே மாதிரி தங்கச்சி கிட்ட வந்து அண்ணன் உருவத்தை எடுக்கிறார். ஸோ அதற்குரிய அந்த கடமை என்னவோ அது மட்டும்தான் செய்ய முடியும் இல்லைங்களா? அதுக்கு அந்த லிமிட்டுக்கு மேலே அவங்களால செய்ய முடியாது. ஆனால் மனைவி அப்படின்றவது எல்லா லிமிட்டையும் தாண்டி மொத்த உருவத்தையும் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் எந்த இடத்துல நடக்குதுன்னா கணவன் மனைவி கிட்ட மட்டும்தாம்மா நடக்குது. அப்போது என் தம்பி நல்லவர், என் அண்ணன் நல்லவர், என் புள்ள நல்லவர் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு மனைவி கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறாரு அதுதானே முக்கியம். அதனால் நான் அப்போ தான் அந்த பெண் சொல்லும்போது எனக்கு நிறைய யோசனை வந்துச்சுங்க. அப்போது ஒரு மனுஷன் அப்படின்னா 6 முகங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மனைவி கிட்ட அந்த 6 முகத்தையும் ஒன்றா காட்டும்போது அந்த அவளால் தாங்க முடியல. கோபமாக இருந்தாலும், அடியாக இருந்தாலும், உதையாக இருந்தாலும், திட்டாக இருந்தாலும், வார்த்தைகளுடைய வல்கரான வார்த்தைகளாக இருந்தாலும் எல்லாமே யார்கிட்ட அது கொட்டுறாரு அப்படின்னா மனைவி கிட்ட மட்டும்தான் கொட்டுறாரு. ஆனால் அந்த மனைவியால் ஒரு லிமிட்டுக்கு மேலேயும் தாங்க முடியல, ஏன்னா அவளும் பெண் தானே. அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, என் தம்பி நல்லவன், என் அண்ணன் நல்லவன், என் மகன் நல்லவன் அப்படின்னு சொல்கிறத விட அவன் அந்த மனைவி கிட்ட எவ்வாறு நடந்துக்கிறான் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க, அவன் மனசுக்குள்ளே இருந்து கொஞ்சம் பாருங்களேன். அப்போது அந்த பெண் படும் பாடு உங்களுக்கு என்னன்றது புரியும்.